அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் புலத்தியருக்கு அருளி செய்த பரிபூரண ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இல்லற வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட ஒருவன் நல்ல முனைப்பு காட்டினால் நிச்சயமாக அவன் யோகியாக மாற முடியும், பிறவி பெருந்தலையிலிருந்து விடுபட முடியும் என்பது குறித்தான அகத்தியருடைய கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆடியதோர் அரணுடனே வாளை ஆட, அண்டரண்டம் தேவர் முதல் முனிவர் சூழ, பாடியதோர் சங்கொலி சேகண்டி நாதம், பருமணியும் தீப ஒளி பளிச்சென்று ஓங்க, தேடியதோர் சிலம்பின் ஒலி கலகல என்ன, தேவர் பணியும் பராபரத்தை என்றும் நாடிய வேதாந்த சித்தாந்தி ஆவார் நலமறியார்க்கு ஏது புலத்தியனே நீ கேள். உண்மையான ஞானத்தை தேடக்கூடியவன் எங்கே இருந்தாலும் நிச்சயமாக அவன் வெற்றியை பெறுவான். அரண் என்பவன் நம் உள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் என்றாகிறது. அந்த ஜீவனுடைய சக்தி என்று சொல்லப்படுபவள் வாழை என்று கருதப்பட்டாலும் அந்த வாழை என்பவள் ஜீவசக்தியாகிய வாயுதான் என்பதை குறித்து நாம் பல சித்தர் பாடல்கள் மூலமாக அறிந்திருக்கிறோம். அண்டர் அண்டம், அண்டம் என்பது நம்முடைய சிரசு, அண்டரண்டம் என்பது ஆகாயம். ஆகாயத்திலே ஏதோ ஒரு உலகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய தேவர்களாக இருக்கட்டும், அவர்களை அண்டி தங்களை முதன்மைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய முனிவர்களாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் சூழ்ந்திருக்கக்கூடிய திருக்கைலை மணியாக இருக்கட்டும், திருக்கைலை என்று அழைக்கப்பட்ட அந்த தலத்திலே வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் என்று நீங்கள் புரிந்திருப்பதாக இருக்கட்டும், இவை எல்லாமே உங்களுடைய சிரத்திற்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவைதான் என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யோகசாதன பயிற்சியிலே அண்ணாக்கு பாதை வழியாக வாசியை சுழுமுனை மையத்தை நோக்கி செலுத்தி ஒருமித்த மனநிலையோடு பராபர சிந்தனையோடு ஒருவன் யோகசாதன பயிற்சியை செய்து கொண்டிருக்கும் போது அவனுடைய சிரத்தின் உள்ளே பற்பல விதமான ஓசைகள் கேட்கும், நாத ஒலிகள் கேட்கும் என்பதை பல சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அகத்தியரும் இங்கே அதே கருத்தை சொல்லுகிறார். சங்கொலி கேட்கும், ஜெயகண்டி நாதம் கேட்கும், மணி ஓசை கேட்கும். அது மட்டுமல்ல, தீப ஒளி பளிச்சென்று வெட்ட வெளியாக்க தோன்றும், சிலம்பின் ஓசை கேட்கும், கலகல என பலவிதமான மணி ஓசைகள் கேட்கும். இப்படிப்பட்ட பலவிதமான ஓசைகளை எல்லாம் நீங்கள் கேட்டுவிட்டீர்கள் என்றால் நீங்கள் பராபரத்தின் சன்னிதானத்தை சென்று சேர்ந்து விட்டீர்கள் என்பது பொருள் என்று இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, வேதாந்தம் சித்தாந்தம் ஆகிய அனைத்தையும் தாண்டி எல்லா விதமான யோக நுணுக்கங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலையும் நீங்கள் பெற்றுவிடுவீர்கள் என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார்.
இதை பற்றி சரியாக விளங்கிக் கொள்ளாமல் ஏதோ காடு மலைகளிலே சென்று கடுந்தவம் இயற்றித்தான் இவற்றை அடைய வேண்டும் என்று நீங்கள் கருதியிருந்தால் நீங்கள் ஏமாந்துதான் போவீர்கள் என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுவதாகவே நமக்கும் சொல்லுகிறார். நீ என்று சொல்லற்று நிலையும் அற்று, நினைப்பு என்ன தானாக நீரும் அற்று, மாய் என்ற காலத்து பளிங்கம் அற்று, வழி ஓடும் பொறியற்று புலனும் அற்று, நோய் என்ற தாளற்று வள்ளியற்று, சுடரொளியில் மனமறிவில் சொக்கிப் போனால் வாய் என்றால் அமுதம் அது மதியில் வீழும், மாளாமல் சேர்க்குமிடம் துலங்குவாரே. இங்கே மறுபடியும் மதியில் வீழும் அமுதம் என்பதை பற்றி அகத்தியர் குறிப்பிடுகிறார். சந்திரகலையை சரியாக நடத்த பழகியவனால் மட்டுமே அமுதபானத்தை அருந்த முடியும் என்று மறுபடியும் இங்கே சொல்லுகிறார். சரியாக யோகசாதன பயிற்சியிலே நீங்கள் ஈடுபட்டிருக்கும் போது சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி பழகிவிட்டால் அப்போது சொல் என்பது தாமாகவே அற்றுப்போகும். அது மட்டுமல்ல, எண்ணங்கள் அற்றுப்போகும். எண்ணங்கள் அற்று, சொல்லற்று, செயலற்று, பேச்சற்று இருக்கக்கூடிய ஒருவன் மட்டுமே யோகியாக தன்னை உயர்த்தி கொள்ள முடியும். இதை அடைவது எப்படி? யோகசாதன பயிற்சியிலே அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழுமாக ஜீவசக்தியாய வாயுவை ஏற்றியும் இறக்கியும் பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது மாயை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த உலக மாயை என்பது நம்மை விட்டு மெல்ல மெல்ல அகன்று போகும். அது மட்டுமல்ல, அண்ணாக்கு பாதை வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய மூச்சுக்காற்று என்பதும் கூட புலன்கள் வழியாக மனத்தை வெளியே செல்ல விடாதபடியாக தடுத்து நிறுத்தி கொண்டு விடக்கூடிய பக்குவத்தை பெற்றுவிடும். அப்போது சுழுமுனை மையத்திலே சந்திரகலையை கொண்டு சூரியகலையை கட்டிப்பிடிக்க வேண்டும். அப்படி கட்டி நிறுத்தும் போது அந்த நிலையிலே நோய் என்பது ஆரம்ப காலங்களிலே தோன்றினாலும் கூட இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக நோய் என்பது இல்லாமல் அவை எல்லாவற்றையும் கடந்த நிலையிலே மனம் என்பது அறிவிலே சொக்கி நிற்கும். அப்படி சொக்கி நிற்கும் போது ஒரு பிரகாசத்தை காண முடியும். அந்த பிரகாசம் சிரத்தின் உள்ளிலே இருந்து வெளிப்பட்டு வருவதை பார்க்க முடியும். மெல்லிய பிரகாசம் என்பது வந்து கொண்டிருக்கக்கூடிய சாமானிய மனிதன் கண்களால் இந்த உலகை காண்கிறான். மிகப்பெரிய பிரகாசத்தை யோக பயிற்சியின் மூலமாக பெற்றுவிட்ட ஒரு யோகி வெறும் கண்களாலேயே பகலிலே நட்சத்திரத்தை காண்கிறார், அண்டர் அண்டங்களையெல்லாம் காண்கிறார். இப்படிப்பட்ட ஆற்றல்களையெல்லாம் ஒரு யோகியாக தன்னை மாற்றிக் கொண்டு விட்டவர் அடைகிறார். அப்படி என்றால் பிரகாசம் என்பது குறைவாக இருக்கும் அளவிற்கு குறைந்த பார்வையின் பெறுகிறோம். அதே அளவிலே நம்முடைய பிரகாசம் அதிகரிக்கக்கூடிய வேளையிலே பற்பல விதமான அண்டங்களை எல்லாம் அமர்ந்த இடத்திலே இருந்தபடியாகவே ஆராய்ந்து விடக்கூடிய ஆற்றலை பெற்றுவிடுகிறோம். இவை எல்லாவற்றையுமே அடைகிறதுக்கான ஒரு தத்துவத்தை நாம் யோகசாதன பயிற்சியிலே பெற வேண்டும். இடைவிடாது சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தக்கூடிய யோகியானவன் இவற்றையெல்லாம் பெறுகிறான் என்று அகத்தியர் சொல்லுகிறார்.
துலங்குமே இந்நூலை பார்த்தாயானால் சொல்லறிவும் அறியார்க்கு ஈய வேண்டாம். கலங்காமல் பூரகத்தே செல்லச் சொல்லு. கைமுறையால் ஞானம் என்ற கருவை கேளு. நியங்கான குறி என்ற நிலையைக் கேளு. நிற்குணமாம் சத்திசிவ நிலையைக் கேளு. மயங்காமல் சொன்னாக்கால் நூலை ஈயும், மாறாட்டமானாக்கால் மடையர்தானே. என் மகனே புலத்தியா, நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த உண்மையான யோக நுணுக்கத்தை சொல்லக்கூடிய என்னுடைய நூலை எல்லோருக்கும் கொடுத்து விடாதே. சொல்லறிவும் சுய அறிவும் இல்லாதவர்களுக்கு இந்த நூலை கொடுத்து விடாதே. முழுமையாக தன்னை ஆராய்ந்து பார்த்து தன்னுடைய சுய அறிவை கொண்டு ஞானம் என்றால் என்ன, பூரகம் என்றால் என்ன, ரேசகம் என்றால் என்ன, கும்பகம் என்றால் என்ன என்பதை பற்றியெல்லாம் ஒருவன் அறிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அவனிடத்திலே இதுவரையிலும் அவன் கற்று வந்திருக்கக்கூடிய நூல்களை பற்றி கேட்டு விசாரித்துப்பார். அந்த அளவிலே அவன் எந்த அளவிற்கு யோக சாதனம் குறித்தான அறிவை பெற்றிருக்கிறான் என்பதை தெரிந்து கொள். அதன் பிறகு ஐயோ பாவம் என்று கருதினால் அவனுக்கு இந்த நூலை கொடு என்று சொல்லுகிறார். நிர்குணனாக, குணம் தாண்டியவனாக, குண அதீதனாக இருக்கக்கூடிய ஒருவனுக்குத்தான் இந்த யோக சித்தி என்பது கிடைக்கும். மற்ற எல்லோருக்கும் கிடைக்காது என்பதை அவனுக்கு புரியப்படுத்து. அது மட்டுமல்லாது பூரகம் என்று அழைக்கப்படக்கூடிய சரத்தின் உள்ளே ஜீவசக்தியாகிய வாயுவை செலுத்தக்கூடிய அறிவை அவன் பெற்றிருக்கிறானா என்பதை விசாரித்து தெரிந்து கொள். அப்படி தெரிந்து கொண்டு நீ கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால், உண்மையான ஒழுக்க நெறியை கடைபிடித்திருந்தான் என்றால் அப்போது அவனுக்கு இந்த நூலை நீ கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் கண்டவருக்கும் இந்த நூலை கொடுத்து விட்டால் உன்னை மடையன் என்றுதான் நான் சொல்லுவேன் என்று அகத்தியர் புலத்தியருக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். இங்கே அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை ஊன்றி பார்த்தால் யோகசாதன பயிற்சியை யாருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், யாருக்கு கற்றுக் கொடுக்க கூடாது என்பது குறித்து அகத்தியர் விரிவாக சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் நமக்கு புரிய வரும். உண்மை, நேர்மை, சத்தியம், நீதிநெறி தவறாமை, ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவற்றை முறையாக கடைபிடித்திருக்கக்கூடிய ஒருவன் உண்மையாகவே யோக ஞானத்தை கற்கக்கூடிய ஆவலோடு வந்திருக்கிறானா, அல்லது இதை தெரிந்து கொண்டு இதை கொண்டு வேறு ஏதாவது வேறு தேவையில்லாத காரியங்களிலே ஈடுபடப் போகிறானா என்பதையெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்து இவன் தக்கவன், இவன் தக்கவனாக இருக்கிற காரணத்தால் இதை கற்றுக்கொண்டு இவன் நல்ல வழிக்கு செல்வான் என்பதாக எல்லாம் உனக்கு தோன்றும்படியாக பற்பல விதமான வினாக்களை அவனிடத்திலே விடுத்து அந்த வினாவுக்கு அவன் தடுமாற்றம் இல்லாமல் பதில் சொல்கிறானா என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு அவனுக்கு இந்த நூலை கொடு. மற்றவனுக்கு இந்த நூலை கொடுத்து விட்டால் உன்னை மடையன் என்றுதான் நான் சொல்வேன் என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, அனைத்து சித்தர்களும் இப்படிப்பட்ட கருத்தையே கொண்டிருக்கிறார்கள். உண்மையான தேடுதல் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு ஞானிகளுடைய நூல்கள் கிடைக்கும், மற்றவர்களுக்கு இந்த நூல்கள் கிடைக்காது என்பது பொருளாகிறது. ஒருவேளை ஏதாவது ஒரு காரணத்தால் இந்த நூலை அவர்கள் கைப்பற்றி இருந்தாலும் கூட அந்த நூலிலே சொல்லி இருக்கக்கூடிய உண்மை கருத்துக்கள் அவர்களுக்கு விளங்காமல் போய்விடும் என்று சித்தர் பெருமக்களுடைய சாபமும் இருக்கிறதை கவனிக்க வேண்டும். உண்மை நேர்மை உள்ளவர்களுக்கு அவர்கள் விரும்பாமல் இருந்தாலும் கூட ஞான தத்துவத்தை உரைக்கக்கூடிய சித்தர் பெருமக்களின் நூல்கள் கட்டாயம் கிடைக்கும். நேர்மை இல்லாதவர்களுக்கு நூல்கள் கிடைத்திருந்தாலும் கூட அந்த நூல்களின் உண்மை விளங்காமல் போய்விடும் என்பதே அகத்தியர் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.